அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நாம் பசுவை வணங்கினால் பாவம் தீரும். ஆம், தினமும் கோபூஜை செய்வதால் மகாவிஷ்ணுவின் மகத்தான திருவருளை பெற்று மகிழ்ச்சியை அடையலாம். எப்படி தெரியுமா? பசுவை வணங்கினால் பெரும் புண்ணியம் வந்து சேரும் என்று முன்னோர்கள் கூறியுள்ளனர். இன்றும் பல கிராமங்களில் பசுவுக்கு உணவளிப்பது, பழங்கள் கொடுப்பது, கோமாதா பூஜை செய்வது என்று பசுவை தெய்வமாக கருதி வணங்கி வருகின்றனர். பசுவின் உடலில் ஒவ்வொரு பகுதியிலும் தெய்வங்களும் புனிதத்துக்குரியவர்களும் இருப்பதாக ஒரு நம்பிக்கை. மேலும் பெற்ற தாய்க்கு ஈடாக கருதப்படும் ஒரே விலங்கு பசு மட்டுமே. தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடைந்த போது பாற்கடலில் இருந்து 5 பசுக்கள் வெளிப்பட்டன. அவை நந்தா, பத்திரை, சுரபி, சுசீலை, சுமனை ஆகியவை. இவை பொன்னிறம், கருமை, வெண்மை, புகை, சிவப்பு நிறம் கொண்டிருந்தன. இவற்றின் சந்ததிகளே பூலோகத்தில் நமக்கு உதவியாக இருந்து வருகின்றன. இவற்றில் இருந்து வரும் கோமயம், அதாவது சாணம் என்று சொல்வார்கள் இல்லையா, அந்த மூத்திரம் என்பதை கோமியம் என்பார்கள், சாணத்தை கோமயம் என்பார்கள். மூத்திரம், பால், தயிர், வெண்ணெய் ஆகிய ஐந்தும் புனிதமானவை. இவற்றை குறிப்பிட்ட அளவில் கலந்து சிவபெருமானுக்கு செய்யும் அபிஷேகமே பஞ்சகவ்ய அபிஷேகம் எனப்படுகிறது. இந்த பசுக்களில் மும்மூர்த்திகள் சத்தியம், தர்மம் என்று எல்லா தேவதைகளும் வசிக்கின்றனர். செல்வ வளம் தரும் திருமகள் இதன் பிருஷ்ட பாகத்தில், அதாவது பின்பாகத்தில் வசிக்கிறார். இப்பகுதியை தொட்டு வழிபட்டால் முன்ஜென்ம பாவங்கள் விலகும். காலையில் எழுந்ததும் பசுவை தொழுவத்தில் காண்பது சுப சகுனம். தெருக்களில் கூட்டமாக பார்த்தால் இன்னும் விசேஷம். பாற்கடலில் பிறந்த 5 பசுக்களும் கோலோகம் என்னும் பசு உலகில் இருந்து அருள் பாலிப்பதாக ஐதீகம். கோ என்றால் பசு என்று கூறுவார்கள். பசுவை தெய்வமாக வழிபட்டால் கோலோகத்தை அடையும் பாக்கியம் நமக்கு உண்டாகும். கோமாதாவின் உடற்பகுதியும் அங்கே அருளும் தெய்வங்களை பற்றியும் இப்போது நாம் தெரிந்து கொள்ளப் போகிறோம். முகம் மத்தியில் சிவன், வலக்கண் சூரியன், இடக்கண் சந்திரன், மூக்கு வலப்புறம் முருகன், மூக்கின் இடப்புறம் கணேசர், காதுகள் அஸ்வினி குமாரர், கழுத்து மேல்புறம் ராகு, கழுத்தின் கீழ்ப்புறம் கேது, கொண்டை பகுதி பிரம்மா, முன்கால்கள் மேல்புறம் சரஸ்வதி விஷ்ணு, முன் வலக்கால் பைரவர், முன் இடக்கால் ஹனுமார், பின்னங்கால்கள் பராசரர் விஸ்வாமித்திரர், பின்னக்கால் மேல் பகுதி நாரதர் வசிஷ்டர், பிட்டம் கீழ்ப்புறம் கங்கை, பிட்டம் மேல்புறம் லக்ஷ்மி, முதுகுப்புறம் பரத்வாஜர், குபேரர் வருணன், அக்னி, வயிற்று பகுதி ஜனககுமாரர்கள் பூமாதேவி, வால் மேல் பகுதி நாகராஜர், வால் கீழ்ப்பகுதி ஸ்ரீமானார், வலக்கொம்பு வீமன், இடக்கொம்பு இந்திரன், முன் வலக்குழம்பு விந்தியமலை, முன் இடக்குழம்பு இமயமலை, பின் வலக்குழம்பு மந்திரமலை, பின் இடக்குழம்பு துரோணமலை, பால்மடி அமுதக்கடல். சரி, இப்போது நாம் பசுவிற்கு என்னென்ன உணவுகள் உண்ண கொடுக்கலாம்? ஒரு கட்டு அகத்திக்கீரை கொடுத்தால் பலருக்கு அன்னதானம் செய்த பலன் கிட்டும். கன்றோடு இருக்கும் பசுவிற்கு அகத்திக்கீரை கொடுத்தால் தங்கம் தானம் செய்த பலன் கிடைக்கும். மஞ்சள் வாழைப்பழங்களை பசுவிற்கு கொடுத்தால் ரிஷிகளுக்கு பல வகைகளை சமர்ப்பித்த பலன் கிடைக்கும். அருகம்புல்லை அளித்தால் நோய்களையும் பாவங்களையும் போக்கி நற்பலனை கொடுக்கும். இவை அனைத்தையும் விட நல்ல உணவுகளை சமைத்து அதனை தலைவாழை இலையில் வைத்து அப்படியே பசுவிற்கு உண்ண கொடுத்தால் 7 தலைமுறை பித்ரு தோஷமும் நீங்கி குடும்பமும் செழிக்கும். கடன் தொல்லை, தீராத வியாதி, கணவன் மனைவி ஒற்றுமையின்மை ஆகியவை நீங்கிவிடும். பசு வழிபாடு 2 வகைப்படும். பசுமாடுகளை சந்தன குங்குமம் போன்றவற்றால் அலங்கரித்து எல்லா மந்திரங்களும் கூறி மலர்களால் அர்ச்சித்து தூப தீப நிவேதனங்களால் ஆராதிப்பது ஒரு முறை. ஈசனை விக்கிரகங்கள் வைத்து விரிவாக வழிபட முடியாதவர் இறைவனின் படத்தை மட்டும் வைத்து வழிபடுவது போல வீட்டில் கோமாதாவின் படத்தை மட்டும் வைத்து வழிபாடு செய்வதும் சிறப்புதான். பசுவை திருநாமங்கள் கூறி வழிபடாவிட்டாலும் வீட்டு பசுவுக்கு மட்டுமின்றி பசு இனத்துக்கே உதவுவதாக அவற்றின் நலனை பாதுகாத்து பராமரிப்பதும் பசு வழிபாடுதான். இரண்டாம் வகை பராமரிப்பு வழிபாடு இருந்தால்தான் முதல் வகை பூஜை வழிபாடு நடக்க முடியும். கோமாதாவில் 30 முக்கோடி தேவர்களும் வாசம் செய்வதாக ஐதீகம். அதன் பின்புறத்தில் மகாலட்சுமி வாசம் செய்வதாக ஐதீகம். எனவே கோமாதா பூஜை செய்யும் போது பசுவை முன்புறமாக தரிசிப்பதை விட பின்புறம் தரிசனம் செய்வது மிகவும் நன்மை தரும். பசுவை வணங்கும் போது முன்னெற்றி மற்றும் வால் பகுதியில் சந்தனம் குங்குமம் வைத்து மலர் அணிவித்து வழிபட வேண்டும். பசுவின் சாணமும் லட்சுமி அம்சமாகும். எனவேதான் அதிகாலையில் சாணத்தை வீட்டு வாசலில் தெளிக்கிறார்கள். பசுவுக்கு பூஜை செய்வது பராசக்திக்கு பூஜை செய்வதற்கு சமமானதாகும். முதலில் பசுவை அழைத்து வர வேண்டும். அதன் மீது பன்னீர் தெளித்து மஞ்சள் குங்குமம் போட்டு அதன் நெற்றியில் வைக்க வேண்டும். பசுவின் கழுத்தில் மாலை அணிவிக்க வேண்டும். பிறகு பசுவிற்கு புடவை அல்லது ரவிக்கை சாற்றி அகத்திக்கீரை, சர்க்கரை பொங்கல், பழ வகைகள் போன்றவற்றை ஆகாரமாக தர வேண்டும். நெய் விளக்கில் பசுவிற்கு ஆரத்தி எடுக்க வேண்டும். அதன் பின்னர் விழுந்து வணங்க வேண்டும். இப்படித்தான் பசுவை நாம் வழிபடக்கூடிய முறை. கோபூஜையை செய்வதால் கிடைக்கக்கூடிய பலம் என்ன?
கோபூஜையை செய்வதால் பண கஷ்டம் நீங்கிவிடும், குழந்தை பாக்கியம் உண்டாகும், கெட்ட சக்திகள் நெருங்காது, முற்பிறவியில் செய்த பாவங்கள் நீங்கிவிடும், நீண்டகால மனக்குறைகள் நீங்கிவிடும். கோமாதா பூஜையை செய்ய பக்தியும் நம்பிக்கையும் முக்கியமான விஷயமாகும். என்ன சொந்தங்களே, பசுவை வணங்கினால் இத்தனை நன்மைகள் நமது வாழ்க்கையில் நடக்குமா என்று நீங்கள் ஆச்சரியப்படும் அளவிற்கு இருக்கிறது இல்லையா? இந்த வீடியோவில் சொல்லப்பட்ட ஆன்மீக தகவல் உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. அது மட்டும் இல்ல, நீங்க இது வரைக்கும் கோமாதா பூஜை செஞ்சிருக்கீங்களா, இல்ல பசுவுக்கு உணவு கொடுத்திருக்கீங்களா அப்படிங்கறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல எங்களோட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற அருமையான ஆன்மீக தகவல்களுக்கு நீங்க பண்ண வேண்டியதை நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களே. நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது. அதுவரை நன்றி, வணக்கம்.